Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சக்தி தீபாவை ஆட்டோவில் கூப்பிட்டுட்டு ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே பெட்டில் படுக்க வச்சிருவாங்க. அங்கே இருக்க சிஸ்டர் வந்து சக்தி கிட்ட என்னாச்சு, கார்த்திக் சாரோட ஆஃபீஸ்க்கு போய் பார்த்தீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சக்தி வந்துட்டு, இல்லை சிஸ்டர், நான் அங்கே ஆஃபீஸ்க்கு போனேன், ஆனால் கார்த்திக் சாரை என்னால் பார்க்க முடியல. அங்கே அவரோட அண்ணி ஐஸ்வர்யா தான் இருந்தாங்க. ஏற்கனவே அவங்க கிட்ட போயிட்டு தீபா மேடம் பற்றி எல்லாமே சொன்னேன். ஆனால் அவங்க துங்கா கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களை இப்போ அவங்க ஆஃபீஸில் பார்த்துட்டு அவங்க திரும்பவும் துங்கா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. துங்கா எங்களை ஆட்டோ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தார். அவர்கிட்டேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து திரும்பவும் நாங்கள் ஆசிரமத்துக்கு வந்தோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே அந்த சிஸ்டர், அப்போ இவங்களுக்கு அவங்க வீட்லேயே எதிரிங்க இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட சக்தி, அதான் சிஸ்டர் எனக்கு தெரியவே இல்லையா, ஆனால் எப்படியாச்சும் கார்த்திக் சாரை மீட் பண்ணி தீபா மேடமும் ஒப்படைக்கிறது என்னோட மிகப்பெரிய கடமை. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சாரை முதல் தடவை நான் பார்க்கும்போது அவர் யாருன்னு தெரியாமல் அனுப்பி விட்டுட்டேன். செகண்ட் டைம் நான் அவரை பார்த்தேன் ஹோட்டலில், ஆனால் அவர் அங்கேருந்து போயிட்டாரு. இப்போ எப்படியாச்சும் அவரை தேடி கண்டுபிடிச்சி தீபா மேடமை நான் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சே ஆகணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட சிஸ்டரும் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா குட்டி முருகர் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. கார்த்திக் அவரை பார்த்துட்டு காரை நிறுத்திட்டு, என்ன முருகா இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்கள் அப்பா அம்மாலாம் இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் அந்த குட்டி பையனும் வந்துட்டு, எங்கள் அப்பா அம்மாலாம் அதோ இருக்காங்க, நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணேன் அப்படின்னாங்க. நான் வர்றது உனக்கு எப்படி தெரியும்னு கார்த்திக் கேட்கும்போது, நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்காக தான் வெயிட் பண்ணேன் அப்படின்வாங்க. சரி, எப்போவுமே இதே வேஷத்துலேயே இருக்கே முருகா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போ விநாயகர் சதுர்த்தி போயிடுச்சுல, அதனால எல்லாருமே இதே வேஷம் கேட்டுட்டு இருக்காங்க, அதனால தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் யோசிக்கிறத பார்த்து, என்னாச்சு கார்த்திக், ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கு அப்படின்னு அந்த பையன் கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் வந்துட்டு, இல்லை ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு சொன்னாலே இன்னும் எனக்கு அந்த பொருள் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட முருகர் வந்துட்டு, நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம் கார்த்திக், அதை விடவே கூடாது. நீ வருவன் நான் நம்பிக்கை இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பார்த்தியா, அதே மாதிரி நீ தொலைச்ச பொருள் கண்டிப்பாக உன்னை தேடி வரும், நீ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த குட்டி பையனோட அப்பா கூப்பிடுவாங்க. அப்பா அந்த பையனும் கார்த்திக் கிட்ட, எங்கள் அப்பா கூப்பிடுறாங்க, நான் உன்னை அப்புறமா மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி வந்துடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அபிராமி ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்துட்டு, கார்த்திக் உங்ககிட்டயே உண்மையை மறைச்சிட்டாரு பார்த்தீங்களா, அவர் இப்படிலாம் பண்ணியே இருக்கக்கூடாது அத்தை அப்படின்வாங்க. அதை கேட்ட அருண் வந்து, கார்த்திக் தான் சொன்னால அம்மாவோட ஹெல்த் இஷ்யூக்காக தான் எந்த உண்மையும் சொல்லலைன்ட்டு, அதுக்கப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம பேசுற அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மீனாட்சி, இல்லை கார்த்திக் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, அதுவும் அத்தை கிட்ட போயிட்டு எப்படி உண்மையை மறைக்கலாம், அதுவும் தாலி கட்ட சொல்லலைன்னா கார்த்திக் உண்மையை கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்வாங்க. உடனே ஆனந்த் மீனாட்சி கிட்ட, கார்த்திக் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா இருந்தால் மட்டும்தான் அந்த உண்மையை மறைச்சிருப்பான், அவன் பண்ணுறதுல ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் பேசிட்டு, அதான் அவன் சொல்லிட்டான்ல அம்மாவுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
எல்லாரும் மாற்றி மாற்றி இதே சொல்லிட்டு இருப்பாங்க. மைத்திலி வந்துட்டு எனக்கு அப்போவே தீபா மேலே ஒரு டவுட் இருந்தது, இது தீபா இல்லைன்ட்டு. ஏன்னா ஒரு அண்ணியா என்னால் இதெல்லாம் புரிஞ்சிக்க முடிஞ்சது, ஆனால் இதெல்லாம் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்டால் அபிராமி வந்துட்டு சரி ஆளாளுக்கு எதுக்கு திரும்ப திரும்ப அதை பற்றியே பேசிக்கிட்டு, யாரும் எதுவுமே பேச வேண்டாம், உங்கள் வேலையை போய் பாருங்க போங்க அப்படின்வாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ரூமுக்கு வருவாங்க. கீதா வந்துட்டு நான் சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ஆன்ட்டி கல்யாணத்துக்கு தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக், எனக்கு தெரியாதுங்க அம்மா இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அம்மா பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கீதா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார், எனக்கும் கோபம் இருந்தது ஆன்ட்டி மேலே, ஆனால் அவங்க ஆதங்கத்தில் தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு கோபமும் இல்லை அப்படின்வாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா, அதுக்கே ரொம்ப thanks அப்படின்னு வந்து கார்த்திக் சொல்லிட்டு நேராக கப்போர்டில் போயிட்டு ஒரு ஷர்ட் எடுத்துகிட்டு ஃப்ளாஷ்பேக்கில் யோசிச்சு பார்ப்பாங்க. தீபா வந்து கார்த்திக்கிட்ட இந்த ஷர்ட்டை கொடுத்துட்டு, சார் நான் உங்ககிட்ட ஒரு சவால் விட்டல, அதுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்வாங்க. என்னன்னு கார்த்திக் கேட்கும்போது, உங்கள் வாயால் என்கிட்ட I love you சொல்லும்போது இந்த ஷர்ட்டை நீங்கள் போட்டுக்கணும், அதுக்கு மேட்சாக நானும் ஒரு சாரீ வாங்கிப்பேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நான் சொல்லுவேன்னு உங்களுக்கு அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கான்னு கார்த்திக் கேட்பாங்க. அப்போ தீபா வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க சார், சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ கீதா போயிட்டு என்னாச்சுங்க சார் அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லை தீபா எனக்காக இந்த ஷர்ட் எடுத்து கொடுத்தாங்க, I love you சொன்னால் இந்த ஷர்ட்டை போட்டு ரெண்டு பேரும் ஒன்றா கோவிலுக்கு போகணும்னு சொன்னாங்க அப்படின்வாங்க. நீங்கள் சொல்லிட்டீங்களா அப்படின்னு வந்து கீதா கேட்பாங்க. நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷர்ட்டை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அபிராமி கிட்ட போயிட்டு சாப்பிட்லான்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு அபிராமி இல்லை எனக்கு இப்போ பசிக்கல வேண்டாம் அப்படின்னுவாங்க. அத்தை உங்கள் உடம்பை பற்றி நீங்கள் கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க, தீபாவை கண்டிப்பாக கார்த்திக் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்துருவாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட அபிராமி, கார்த்திகை இன்னும் தேடிட்டு தானே இருக்கான், அவனுக்கும் தீபா எங்கே இருக்கான்ற உண்மை தெரியவே இல்லை, எல்லாரும் சொல்கிறத வச்சு தான் அவனும் இப்படி தான் இருக்காங்கன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கானே அப்படின்வாங்க. சரிங்க அத்தை உங்கள் உடம்பு பாருங்கன்னும் போது எனக்கு இப்போ வேண்டாம் அப்படின்னு வந்து அபிராமி சொல்லுவாங்க. உடனே மீனாட்சி பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட போயிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டு, அத்தை சாப்பிட மாட்றாங்க, அவங்க டேப்லெட் போடணும், நீங்கள் வந்து சொல்லுங்கள் கார்த்திக் அப்படின்வாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வைங்க அண்ணின்னு சொல்லிட்டு நேராக அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நீங்கள் ஏம்மா சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்வாங்க. இல்லை எனக்கு பசிக்கலன்னு அபிராமி சொல்லும்போது, உங்களுக்கு பசிக்கலையா இல்லை தீபா பற்றி யோசிச்சுட்டு வேணாம் சொல்கிறீங்களா அப்படின்வாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு தீபா எங்கே இருக்கா, என்ன நிலமையில இருக்கா, அவ எப்படி இருக்கான்றது நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும் வந்துட்டு, அம்மா அவங்கள நான் எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சிருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குப்பா அப்படின்வாங்க. இப்போ வரைக்கும் நீயும் தேடிட்டு தானப்பா இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது கீதா வந்து, ஆண்டி நான் இங்கே இருக்கிறதுனால தான் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையே, இல்லைன்னா தீபா இங்கே வந்திருப்பாங்கல்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட அபிராமி, நீ ஏம்மா அப்படிலாம் பேசுகிற, எனக்கு தீபா இந்த வீட்டுக்கு வரணும் அவ்வளோதான், அதுக்காக நீ போய் அந்த துங்கா கிட்ட மாட்டிக்கணும்லாம் நான் நினைக்கவே இல்லை, எனக்கு தீபா நல்லபடியாக வரணும் அப்படின்வாங்க. அப்போ கார்த்திக் வந்து, அம்மா தீபா கண்டிப்பாக வந்துருவாங்க, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க அப்படின்வாங்க.
இல்லைப்பா எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், தீபா நல்லபடியாக இங்கே திரும்பி வரணும், எனக்கு அதுதான்ப்பா முக்கியம். ஏன்னா அவள் எனக்காக தான் தாலியை கழட்டி வச்சா, அவள் கல்யாணத்தை நான் மனசார பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் பார்க்க முடியல அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து தீபாவை எப்படியாச்சும் தேடி கூப்பிட்டு வருவோமா நம்ம வீட்டுக்கு, முதல்ல சாப்பிடுங்க சொல்லி ஊட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அதை கீதா பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சக்தி தீபாவே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சிஸ்டர் போயிட்டு என்ன நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்கும்போது சக்தி வந்துட்டு எதுக்காக பசங்களை எல்லாருமே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை தீபா மேடம் இப்படியே படுத்துட்டு இருக்காங்களா, அவங்க பாடின பாட்டை அவங்களுக்கு பாடினா அவங்களுக்கு கொஞ்சம் நினைவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்காக தான் எல்லாருமே கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு தீபா பாடின பாட்டே வந்து எல்லாருமே பாடிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.